chennai ஆர்.கே.நகரில் தேர்தல் பொறுப்பாளரும் வட chennai வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் R.S.ராஜேஷ் தலைமையில் பைக்கில் ஊர்வலமாக சென்று ராயபுரம் மனோவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தனர். ஆர்.கே.நகர் கிழக்கு பகுதியில் வட chennai பாராளுமன்ற மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து தேர்தல் பொறுப்பாளரும் வட chennai வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான R.S.ராஜேஷ் தலைமையில் 39வது மத்திய வட்டத்திற்கு உட்பட்ட புது வண்ணாரப்பேட்டை கிராஸ் ரோடு பூங்கா அருகே திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் தேர்தல் பொறுப்பாளர்களான முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், மாவட்ட செயலாளர்கள் R.S.ராஜேஷ், வெங்கடேஷ் பாபு, மாதவரமூர்த்தி ஆகியோர் வீதி வீதியாக சென்று இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்தனர். முன்னதாக பெருமாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து தொடங்கப்பட்ட பிரச்சாரம் ஆர்.கே.நகர் கிழக்கு பகுதி 39வது வடக்கு தெற்கு வட்டத்திற்கு உட்பட்ட வள்ளுவர் நகர், வீரராகவன் ரோடு, செரியன் நகர், அசோக் நகர், கண்ணுப்பிள்ளை தெரு, ராசப்பன் மெயின் ரோடு, ஆவூர் முத்தையா, புச்சம்மாள் தெரு, 43வது மத்திய வடக்கு தெற்கு வட்டத்தில் உள்ள நாகூரார் தோட்டம், SN Chetty தெரு, பவர்குப்பம், காசிமேடு, சிங்காரவேலன், காசிமா நகர் உள்ளிட்ட தண்டையார்பேட்டை பகுதிகளில் வழியாக சென்று இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்தனர். இதில் 300க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் தொண்டர்கள் கட்சி கொடிகளுடன் பேண்டு வாத்தியம், தாரை தப்பட்டை, மேலதாளத்துடன் பேரணியாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீதி வீதியாக சென்று வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவுக்கு வாக்குகளை சேகரித்தனர். இதில் மாநில நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட பிரணி செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.